மே பதினான்காம் தேதி ஆர் கே செல்வமணி ஷூட்டிங்கை நிறுத்தட்டும், ஆனால் தாங்கள் நடத்தி காட்டுவோம் என்று நடிகரும் தயாரிப்பாளருமான எஸ் வி சேகர் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய S Ve Shekher, R K செல்வமணியால் நியாயப்படுத்த முடியாத விஷயங்களுக்கு அடிக்கடி செய்தியாளர்களை சந்தித்து தங்கள் மீது அவதூறு பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் ஆர் கே செல்வமணி பெப்சி அமைப்பின் தலைவரானதே தவறு என்றும் கூறினார்.
பதினாலாம் தேதி அவர் ஷூட்டிங் நிறுத்திட்டோம், பதினாலாம் தேதி எங்கள் ஷூட்டிங் நடத்தி காட்டுவோம் இங்கே, அவ்வளோதான். ஷூட்டிங் நடத்த மாட்டேன்னு சொல்கிறதுக்கு அது எதுக்கு ஒரு அமைப்பு? நான் ஷூட்டிங்கை நடத்தி காட்டுறேன், வேலை செஞ்சு கொடுக்குறேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பணம் கொடுன்னு சொன்னால் உண்மையான தொழிலாளி. அதை விட்டுட்டு இப்படி பண்ணுறது சரியா? ஆர்கே செல்வமணி தன்னுடைய தகுதி தகுதியான இடத்தை தக்க வைப்பதற்குண்டான முயற்சி. அரசை வந்து நாங்கள் முதலமைச்சர்கிட்ட போய் பேரணியாக போய் முதலமைச்சர்கிட்ட போவோம். அவர் தான் எல்லாருக்குமான முதலமைச்சராச்சே. அவர் என்ன ஆர்கே செல்வமணிக்கு மட்டுமா முதலமைச்சர்?